தலைவா தலைவா சரிதம் எழுது தலைவா, உயிரே உயிரே உயிரை உனக்கு தரவா.
எழுவோம் எழுவோம் உன்னால் எழுவோம், பின்னால் நிழலாய் வருவோம்.
தொடுவோம் தொடுவோம் சிகரம் தொடுவோம், விழுந்தால் விதையாய் எழுவோம்.
எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வணக்கம். இந்தியாவில் இந்தியாவில் ஒரு மனுஷன் வாழ்றதுக்கு நிறைய தேவைகள் இருக்கு. அப்படி ரொம்ப முக்கியமான மூன்று தேவைகள் இந்த திருநெல்வேலி மாவட்ட மண்ணில் இருக்குன்னு நான் சொல்லுவேன்.
அது என்னன்னா, தெருனா மரியாதை, நெல்லுனா உணவு, வேலினா பாதுகாப்பு. இது இல்லாம நாலாவதாகவும் ஒண்ணு இருக்கு. அது யார் கொடுத்தாலும் சரி, யார் வாங்கினாலும் சரி இனிக்கும். அல்வா. நெல்ல நெல்லையப்பர்னு சாமியா கோயில் கட்டி கும்பிடுற ஊர் இதுதான். அப்படி விவசாயத்துக்கு பேர் போன இந்த ஊர்ல கத்தி படத்தினுடைய ஐம்பதாவது நாள் விழா கொண்டாடுறதுல ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு. வெற்றிக்கும் தோல்விக்கும் சின்ன வித்தியாசம் தாங்க. கடமையை செஞ்சா வெற்றி, கடமைக்குன்னு செஞ்சா தோல்வி. வெற்றி ஒண்ணுதான், படத்துல வேலை செஞ்ச அத்தனை பேருக்கும் கிடைச்சிருக்கு. இது வந்து ஒரு கால்பந்து விளையாட்டை போல மாதிரி கூட சொல்லலாம். ஏன்னா ஒரு கோல் போடுறதுக்கு பத்து பேரோட பங்களிப்பு இல்லாம அந்த கோல் போட முடியாது. ஆனா அதே நேரத்துல அந்த கோல் போட்டதுக்கு நான் தான் சொந்தம்னு கொண்டாடிக்கவும் முடியாது. டைரக்டர் முருகதாஸ் அவர்கள் அவருடைய கடமையை கரெக்டா செஞ்சாங்க, ஜெயிச்சாங்க. நான் ஒரு நடிகனா என்னுடைய கடமையை கரெக்டா செஞ்சேன்னு நினைக்கிறேன், ஜெயிச்சிருக்கேன். நம்ம எந்த அளவுக்கு முயற்சி பண்றோமோ அதை விட பல மடங்கு எதிர்ப்பும் இருக்கும். அதுதான் வாழ்க்கை. என்ன பண்றது, அதையெல்லாம் தாண்டி தான் வரணும். தட்டி பறிப்பவன் வாழ்ந்ததில்லை, விட்டு கொடு பறிக்காதீங்க, விட்டும் கொடுக்காதீங்க. நம்ம கையில என்ன ஆயுதத்தை எடுக்கணும்னு நம்ம எதிரி தான் தீர்மானிக்கிறான்னு சொல்லுவாங்க. நம்மளை வெட்ட வர்ற எதிரிக்கிட்ட நம்ம வெள்ளை கொடி காட்டிட்டு நிக்க முடியாது இல்லையா? அதான் அவனோட போக்கிலே விட்டுறணும். சாஃப்டா பேசினா சாஃப்டா பேசணும், வேற மாதிரி பேசினா நம்மளும் வேற மாதிரி பேசணும். உலகத்துல நல்லவன் கடைசியில தான் ஜெயிக்கிறான், கெட்டவன் அதுக்குள்ள நல்லா வாழ்ந்துட்டு போயிடுறான்னு ஒரு வருத்தம் இருக்கு.
நல்லவன் எப்படியெல்லாம் வாழணும்னு ஒரு அனுபவத்தை கொடுத்துட்டு போறான், கெட்டவன் எப்படியெல்லாம் வாழக்கூடாதுன்னு ஒரு அவமானத்தை கொடுத்துட்டு போறான். நமக்கு அனுபவத்தை கொடுத்த இந்த உலகத்துக்கு அவமானத்தை கொடுத்துட்டு போயிடக்கூடாது. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, என்னுடைய ரசிகன் ரசிகனா மட்டும் இல்லாம அவன் வாழ்க்கையில ஜெயிக்கணும், முன்னேறணும். குடும்பத்தை கவனிக்காம என் படத்தை மட்டும் ரசிக்கிற ரசிகன் எனக்கு தேவையில்லை. உங்களுக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே குடும்பம்தான் முதல்ல, எல்லாத்துக்கும் மேல. மனைவி கடவுள் தந்த வரம், தாய் கடவுளுக்கு நிகரான வரம், நண்பன் கடவுளுக்கு கூட கிடைக்காத வரம். அத தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. ஆனா எனக்கு இது எல்லாத்தையும் விட மேல இருக்கிறது நீங்க தான். இது நான் இன்னைக்கு உங்களெல்லாம் பார்க்க வந்திருக்கேன், உங்க எல்லாரையும் குஷிப்படுத்துறதுக்கு நான் சொல்றது கிடையாது, இதுதான் உண்மை. என்னடா ஊருக்கு தான் உபதேசம், உனக்கு இல்லையான்னு கேட்காதீங்க. உங்க எல்லாருக்கும் உங்க எல்லாருக்கும் ஆளுக்கு ஒவ்வொரு முதலாளி இருப்பாங்க இல்லையா? ஆனா எனக்கு காசு கொடுத்து படம் பார்க்கிற ஒவ்வொரு ரசிகனும் எனக்கு முதலாளி தான். நூறு கோடி இந்தியர்கள்ல யாரோ ஒருத்தனா இருந்துட்டு போயிருக்க வேண்டிய என்ன வெற்றி நாயகர்களில் ஒருவரா என்னை வளர்த்து விட்டு தொடர்ந்து உச்சத்தில் தாங்கி நிற்கும் கோடான கோடி தமிழ் நெஞ்சங்களுக்கும், என் நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பான ரசிகர்களுக்கும் பெரியோர்களுக்கும், முக்கியமா இந்த ஃபங்க்ஷனுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ண காவல்துறையினருக்கும் அண்ட் திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்ட ரசிகர் மன்ற மக்கள் இயக்க நிர்வாகிகளுக்கும். ஏன்னா நான் வரும்போது நான் பார்த்தேன், வழி ஃபுல்லா போஸ்டர்ஸ், பேனர்ஸ், அதை ஒட்டினவங்கலேருந்து, அதை சாரம் கட்டினவங்கலேருந்து, இந்த ஸ்டேஜ் போட்டவங்கலேருந்து, இந்த லைட்டு போட்டவங்கலேருந்து ஒவ்வொருத்தருக்கும். ஏன்னா நான் வந்து எல்லாரையும் மீட் பண்ணணுன்ற ஆசையை தான் அவங்க கூப்பிட்டாங்க, நான் வந்துட்டேன். பட் இது இதுக்கு பின்னாடி எவ்வளோ உழைப்பு இருக்குன்றது எனக்கு தெரியும். அவங்க ஒவ்வொருத்தருக்கும் இந்த நேரத்தில் நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். முக்கியமா இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்த என்னுடைய நண்பரும் நடிகரும் சதீஷ், என்னோட இன்னொரு நண்பர் ஜெகதீஷ், ரெண்டு பேருக்குமே என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சதீஷ் எங்க இருந்தாலுமே ரொம்ப கலகலப்பா இருக்கும், என்னை ரொம்ப கலகலப்பா வச்சுக்குவாரு. இந்த கத்தி ஷூட்டிங்ல ஃபுல்லாவே நான் வந்து ஒரு எனர்ஜியா இருந்ததுக்கு ரொம்ப முக்கிய காரணம் வந்து சதீஷ் தான். அண்ட் இன்னொரு முக்கிய ஒரு இது படத்துல நீங்க பார்த்த ரொம்ப முக்கியமான சில டைலாக்ஸ் எல்லாமே அதுல சதீஷோட பங்கு ரொம்பவே இருந்துச்சு. ஸோ அவருக்கும் இந்த படம் வெற்றி அடைஞ்சதில் என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் மறுபடியும் ஆனந்த் அவர்களுக்கும், ரவிராஜா அவர்களுக்கும், குமார் அவர்களுக்கும், ராஜேந்திரன் அவர்களுக்கும், பிஆர்ஓ செல்வகுமார் அவர்களுக்கும், சிபு அவர்களுக்கும் இந்த ஃபங்க்ஷனை ரொம்ப அழகாக நடத்தி கொடுத்த அனைவருக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், மறுபடியும் என் நெஞ்சில் கூடியிருக்கும் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி, வணக்கம்.
இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்து வருகை தந்த திரு.
ஓ, ஓ, என்னை விட்டு செல்லும் உறவுகளே, ஓ, ஓ, உயிர் தொட்டு செல்லும் உணர்வுகளே, போய் வரவா.